மயிலாடுதுறை மாவட்டத்தில் corona தொற்றின் வேகம் இரு தினங்களாக குறைந்து வரும் நிலையில் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வரும் corona நோயாளிகளுக்கு பயன்பெறும் வகையில் ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள் மற்றும் சிலிண்டர்கள் ரோட்டரி சங்கம் சார்பில் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் மற்றும் தலைமை மருத்துவர் ராஜசேகர் ஆகியோர் பங்கேற்றனர். இதுகுறித்து பேசிய தலைமை மருத்துவர், இந்த ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள் மற்றும் சிலிண்டர்கள் நோயாளிக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும் என தெரிவித்தார். இதனையடுத்து மயிலாடுதுறை ரோட்டரி சங்கம் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் முன்னிலையில் 20 லட்சம் மதிப்பிலான 10 ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள் மற்றும் 41 ஆக்சிஜன் சிலிண்டர்கள் தலைமை மருத்துவர் ராஜசேகரிடம் வழங்கப்பட்டது.